மாண்புமிகு இளைஞர்களை, இனிய நாள் இருபத்தி ஏழு நான்கு இருபது இருபத்தி ஐந்து ஞாயிறு. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று பதினேழு. அனுபவ அறிவு, பட்டறிவு, ஏழாவது அறிவு. தொல்காப்பியர் பொருள் படலத்தில் உயிர்களை அவற்றின் அறிவிற்கு ஏற்ப பிரிக்கின்ற போது ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே, மூன்று அறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கு அறிவதுவே அவற்றோடு செவியே, ஐந்து அறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஆறு அறிவதுவே அவற்றோடு மனமே. நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினவே. ஓர் அறிவு உயிர்களால் ஓர் அறிவு உயிர்களால் தொட்டு அறியக்கூடிய தொடு உணர்வை மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். இரண்டு அறிவு உயிர்களால் தொடு உணர்வையும் கலை உணர்வையும் உணர்ந்து கொள்ள முடியும். மூன்று அறிவு உயிர்களால் மேலே சொன்ன இரண்டு உணர்வுகளும் மேலே சொன்ன இரண்டு உணர்வுகளுடன் மனத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும். நான்கு அறிவு உயிர்களால் மேலே சொன்ன மூன்று உணர்வுகளுடன் ஒளியையும் உணர்ந்து கொள்ள முடியும். ஐந்து அறிவு உயிர்களால் மேலே கூறிய நான்கு உணர்வுகளுடன் ஒளியையும் உணர்ந்து கொள்ள முடியும். இதுதான் நிலம், நீர், தீ, வழி, ஒளி என்று பஞ்சபூத பரிணாம வளர்ச்சி. ஆறு அறிவு உயிர்களை இந்த ஐந்து உணர்வுகளுடன் அறிவின் தரத்தை பகுத்து நிலை பெற செய்வதற்கு உரிய அறிவு. இவற்றை உற்று அறிதல், சுவைத்து அறிதல், நுகர்ந்து அறிதல், கேட்டு அறிதல், கண்டு அறிதல், எண்ணி அறிதல் என்று நுண் அறிவுடைய சான்றோர்கள் பகுத்து தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள்.
தொல் தொல்காப்பியர் அறிவை பாகுபாடு செய்வதை குறித்து நாம் வேறு வகையிலும் அதனை விரிவுபடுத்தி பார்க்கலாம். எவன் தொடுகின்ற உணர்வால் வருகின்ற இன்பத்திலேயே மூழ்கி கிடக்கிறார்களோ அவன் முதல் அறிவு நிலையிலேயே இருக்கிறான் என்பது தான் பொருள். சிற்றின்ப பிரியர்களாகவும் போதைப் பொருட்களில் மூழ்கி கிடப்பவர்களாகவும் வாழ்கின்ற மக்கள் இந்த வகையை சார்ந்தவர்கள். இரண்டு அறிவு உயிர்கள் சுவை உணர்வையும் உணர்ந்து கொள்ளும் என்பது மட்டுமல்ல, நாக்குக்கு பிரதானம் கொடுத்து சாப்பாடே வாழ்க்கை என்று நினைக்கின்ற பலர் இந்த இரண்டாவது அறிவிலேயே தங்கி விடுகிறார்கள். சகல நேரமும் எதை சாப்பிடலாம் என்பதிலேயே இவர்கள் அக்கறை செலுத்துவதால் இவர்களுக்கு நாக்குத்தான் பிரதான உறுப்பாக இருக்கிறது. இரண்டு அறிவு உயிர்களுக்கும் இவர்களுக்கும் அதிக வேறுபாடு கிடையாது. நாம் சிலரை பார்க்கலாம், அவர்களை சாப்பாடும் உணவும் எப்போதும் ஆக்கிரமித்து கொண்டே இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் குறிக்கோள், லட்சியம் சாப்பாட்டோடு முடிந்துவிடும். நாக்கு என்பது சாப்பிடுவதற்கு மட்டுமல்ல, பேசுவதற்கும் பயன்படுகிறது. சிலர் பேசுவதிலேயே குறியாக இருப்பார்கள். வாய் தோரணங்களால் வார்த்தை அலங்காரம் செய்பவர்கள். அவர்கள் வாய்ச்சொல்லில் வீரர்களாக இருப்பவர்கள், செயலில் பூஜ்ஜியமாக இருப்பார்கள். குற்றம் மட்டும் தான் தெரியும், குணம் தெரியாது. பழி மட்டும் தான் தெரியும், வழி தெரியாது. அவர்களுக்கு கேள்விகள் மட்டும்தான் தெரியும், பதில் தெரியாது. பேசி பேசியே காலம் கழிக்கும் அவர்களும் இரண்டாவது அறிவிலேயே தங்கி விடுகிறார்கள். மூக்கிற்கும் நாக்கிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. உணவிலே நல்ல நறுமணம் இருந்தால் நாக்கு அதை நன்றாக சுவைக்கிறது. எதை வேண்டுமானாலும் சாப்பிடுகிறவர்கள், எப்பொழுது வேண்டுமானாலும் சாப்பிடுகிறவர்கள் இரண்டாவது அறிவிலேயே தங்கி விடுகிறவர்கள் என்றால், நல்ல சுவை உள்ளவர்களாக நறுமணம் உள்ளவையாக தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து உண்ணுபவர்கள், அப்படி உண்ணுவதிலேயே குறியாக இருப்பவர்கள், அப்படிப்பட்ட உணவு எங்கே கிடைத்தாலும் எல்லாவற்றையும் இழந்தாவது அதை உண்ண நினைப்பவர்கள் மூன்று அறிவு பெற்ற உயிர்களைப் போல வாழ்கின்றார்கள். யார் மனத்தை பயன்படுத்துகிறார்களோ, யாரிடம் சிந்தனை மற்ற புலன் அறிவுகளை தாண்டி பிரமாதமாக முக்கியமானதாக நிற்கிறதோ அவர்கள் மட்டும்தான் ஆறாவது அறிவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள். மற்ற எல்லா மனிதர்களும் அறிவுபடுத்த மனிதர்களாக கூற முடியாது. மனம் என்பது சிந்தனைகளின் தொகுப்பு. சிந்தனைகளின் மூலம் சிந்தனைகளை கடக்க கற்றுக்கொள்வதற்கு ஆறாவது அறிவில்தான் சாத்தியம். ஆறாவது அறிவையும் தாண்டி சிந்தனைகள் அற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். அது ஏழாவது அறிவாக, பட்டறிவாக உதயமாகிறது. ஏழாவது அறிவு என்பது அறிவு அல்ல, அனுபவம். அப்போது இறைமையோடு இயைகிற அனுபவம் ஏற்படுகிறது. வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.